Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு சிவபெருமான் மீது பாடப்பட்ட தேவார தலங்கள் 276ற்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருக்கும் தலம் காவிரி வடகரை தலங்களுள் 29வது தலம். எங்கே இருக்கிறது? வைத்தீஸ்வரர் கோயிலிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலிருந்து 18 கிலோமீட்டர். முன்பே சொன்னது போல நமக்கு தெரிந்ததெல்லாம் அப்படியே பேருந்து மார்க்கம் மாதிரி சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம்னு கடக்கும் பொழுது சிதம்பரத்தில் சுவாமி நடராஜரை பார்த்துருவோம், சீர்காழியில் சட்டைநாதரை பார்ப்போம், வைத்தீஸ்வரரை பார்ப்போம், மயிலாடுதுறையில் இருக்கிற மயூரநாதரை பார்ப்போம், கும்பகோணம் போனால் அங்கே இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர், இவர்களையெல்லாம் பார்ப்போம். ஆனால் பாருங்க, இந்த நாகை மாவட்டம், இந்த கடலூர் மாவட்டம், இந்த ஒரு வட்டத்தில் மட்டும் சிதம்பரத்திலிருந்து கும்பகோணத்திற்குள்ள அவ்வளவு அற்புத அற்புத பாடல் பெற்ற தலங்கள் இருக்கின்றன. இந்த ஆலயம் இன்று நாம் பார்ப்பது திரு வாழ் ஒளி புற்றூர். இறைவனுடைய பெயர் மாணிக்கநாதர். அது மட்டும் இல்லை, ரத்னபுரீஸ்வரர் அப்படின்ற பெயரும் உண்டு. அம்பிகைக்கு பிரம்ம குந்தளாம்பிகை என்ற நாமம் உண்டு. இந்த மாணிக்க வண்ணநாதர் அப்படின்ற பெயர் இறைவனுக்கு வரத்துக்குனே பல வரலாறுகள் உண்டு. ருது கேது அப்படின்ற ஒரு மன்னன் இருந்தார். அவர் நாட்டில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட உடனே தன்னுடைய மக்கள் இவ்வளவு பஞ்சம் பசியால கஷ்டப்படுறாங்கன்னு இறைவனிடம் மன்றாடி கேட்டதால் இறைவன் மாணிக்க மழையை பெய்ய வைத்தாராம். கனக மழைன்றத ஆதிசங்கரர் பொழிய கேள்விப்பட்டிருக்கும். அதுதான் கனகதாரா சோஸ்திரம். அது மாதிரி இறைவன் மக்களின் பஞ்சத்தை தீர்ப்பதற்கு மாணிக்க மழையை இங்கே பெய்ய வைத்ததால் இறைவனுக்கு மாணிக்க வண்ணநாதர் என்ற பெயர் உண்டு. வாழ் ஒளி புற்றூர் ஏன் அப்படின்னா, இந்த ஆலயத்தில் அர்ஜுனன் சிறந்த சிவபக்தன், பாசுபதத்தை இறைவனிடத்தில் பெறுகின்றான். அதுபோல இந்த அர்ஜுனனிடத்தில் பல ஆயுதங்கள் உண்டு. அதை கொண்டுதான் குருக்ஷேத்திர போரில் தர்மத்தை ஸ்தாபிக்கிறான் கிருஷ்ணன் துணையோடு. அப்படி இருக்கும் பொழுது அவனுடைய வாள் ஒளியாக இருக்கும்படி, ரொம்ப ஷார்ப்பா கூர்மையாக இருக்கும்படி வாளுக்கு ஒளி கொடுத்ததால் திருவாள் ஒளி புற்றூர் என்ற பெயர் இந்த ஊருக்கு வந்தது. அது மட்டுமல்ல, தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்த அந்த வரலாறு தெரியும். அப்ப வாசுகின்ற பாம்பிற்கு ஒரு சமயத்துக்கு மேல உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா கயிறு மாதிரி அதை கடைகிறார்கள், வலிக்கும் இல்லையா? அங்க இருக்கக்கூட மலை மீது அது சுற்றி அப்படி கடையப்படும் பொழுது உடம்பில் உள்ள வலி பொறுக்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த விஷம் கக்கிய உடனே அந்த விஷம் அமுதத்தோடு கலந்தது. ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி அவர் நீலகண்டரானார், தேவர்களுக்கு அமுதம் கொடுத்தார். இந்த வரலாறு தெரியும். வாசுகி பாம்பு இந்த செயலால் வருத்தப்பட்டது. வேணும்னு பண்ணல, உதவி பண்றதுக்கு தான் கயிறா வந்தான். ஆனா ஒரு சமயத்துக்கு மேல பல காலம் என்னை அப்படி கடைந்தார்கள், வலி பொறுக்கவில்லை இறைவா, அதனால் விஷத்தை உமிழ்ந்து விட்டேன். அவர்களுக்கு அமுதம் கிடைத்தது, ஆனா அந்த விஷத்தை நீங்கள் அருந்தி விட்டீர்களே, உங்களுக்கு இங்க கழுத்தெல்லாம் திருநீல கண்டமாயிற்றே. ஏன்னா உள்ளுக்குள்ள போனாலும் வயிற்றில் இருக்கும் உயிர்கள் எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று அம்பிகை இறைவனுடைய அந்த கண்டத்தில் கழுத்தில் கை வைத்து விட்டாள். என்னுடைய அந்த விஷத்தால் தான் உங்களுக்கு ஆனது என்பதால் அந்த வாசுகியானது தனக்குள் இருக்கும் மாணிக்கத்தை உமிழ்ந்து, ஒரு தடவை விஷத்தை உமிழ்ந்தேன், அதையே ஏற்றுக்கொண்டீர்கள், இப்பொழுது அந்த வருத்தத்தோடு என்னை மன்னிப்பதற்காக மாணிக்கத்தை உமிழ்கின்றேன் இறைவா, இதையும் ஏற்றுக்கொண்டு என்னுடைய தவறுக்கு, முடியாமல் செய்த தவறுக்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று மாணிக்கத்தை உமிழ்ந்து வழிபட்டதாம் வாசுகி. அந்த மாணிக்கத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டதாலும் மாணிக்க வண்ணநாதர் அப்படின்ற பெயர். மாணிக்கமாக வார்த்தைகள் கொண்டு அழகாக திருவாசகம் எழுதியதால் மாணிக்க வாசகர் என்று தன்னுடைய அடியாருக்கு பெயர் சூற்றி அழகு பார்த்த பெருமான் இங்கே மாணிக்கநாதராக இருக்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் செய்த தவறுக்கு இந்த இறைவனிடம் மன்றாடினால் கண்டிப்பாக அவன் அருள் பாலிப்பான். பசி பஞ்சம் இருக்கக்கூடாது என்றால் இந்த ஆலயத்தில் இருக்கும் எம்பெருமான் அந்த வாழ் ஒளி புற்றூர் என்ற அற்புத ஆலயத்தின் இறைவனாம் பால்வண்ண நாதரை வணங்கி நாம் வாழ்க்கையில் நலமுடன் வாழ்வோம். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திரு சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.